அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெறும் பெண் குழந்தைகளாகவே இருக்கின்றன என்று நம்மில் சில பேர் கவலைப்படுவார்கள். அவ்வாறு உள்ளவர்களுக்காக ஒரு அழகிய துஆ. உங்களுக்கு ஆண் குழந்தைகள் இல்லை என்றால் கர்ப்பம் அடைந்தது முதல் ஒன்பது மாதங்கள் வரை தினமும் கீழ்காணும் துஆவை பதினோரு தடவை ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஆண் குழந்தை கிடைக்கும். அந்த துஆவை பார்ப்போமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயும்தித்கும் பி அம்வாலி வ பனீன வயஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா. இன்னும் பொருட்களையும் புதல்வர்களையும் கொடுப்பது கொண்டு அவன் உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு தோட்டங்களை உண்டாக்கி உங்களுக்கு ஆறுகளையும் அவை பெருகி ஓடுமாறு உண்டாக்குவான். அல் குர்ஆன்ல உள்ள இந்த வசனத்தை கர்ப்பமடைந்தது முதல் ஒன்பது வாரங்கள் வரை தினமும் பதினோரு தடவை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் செய்யுங்க. இது போன்ற பயனுள்ள பல வீடியோக்களை தெரிஞ்சுக்க Way to Janna சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.